வணக்கம், இது ரட்னம் கிச்சன். நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து ராசவள்ளி கிழங்கு செய்து காமிக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள், ராசவள்ளி கிழங்கோட நான் வந்து சவ்வரிசி அந்த பாயாசம் செய்கிற மாதிரி அதுவும் போட்டு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்களை வந்து இப்போ ராசவள்ளி கிழங்கு வந்து ஒரு 500 கிராம் இருக்கும். அதோட வந்து 150 கிராம் இந்த கருப்பு சீனி, 3 மேசக்கரண்டி சவ்வரிசி, ஏலக்காய், உப்பு. வாங்கோ இப்போ எப்படி செய்கிறன்றதை காமிக்கிறேன். அதோட வந்து ஒரு கப் தேங்காய் பால். இது வந்து கெட்டிப்பால், பெட்டிப்பால்ன்றதுனால இதோட வந்து நான் தண்ணி கலந்து தான் செய்வேன். அப்போ தேங்காய் அந்த ஃப்ரெஷ்ஷாக செய்கிற மாதிரி வரும். சரியா? இப்போ வந்து ராசவள்ளி கிழங்கை வந்து சின்ன சின்னதாக வெட்டி எடுப்போமா. இந்த மாதிரி இந்த சைஸில் வெட்டினா போதும். ஏண்டா பிறகு வெந்து வெறுந்தானே, அதால் இந்த சைஸ் காணும். சவ்வரிசியை வந்து நல்ல சூடு சூடு தண்ணி வந்து சூடாகினது பிறகு அதுக்குள்ளே போட்டு ஒரு அரைவாசிக்கு மேலே வேகிற மாதிரி வெந்த பிறகு அதை வடித்து எடுத்துருவோம். இப்போ ராசவள்ளி கிழங்க வெட்டி எடுத்துட்டேன். இப்போ சுடு தண்ணி கொதிக்க வச்சிருக்கு. சுடு தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ அதில் போடுவோம். போட்டுட்டு வேகட்டும். சவ்வரிசியை வந்து அரைப்பதம் இந்த பாருங்க, இந்த மாதிரி அவிச்சு போட்டு இப்போ வடிச்சு எடுப்போம். கொஞ்சம் பச்சை தண்ணி விட்டு வடிச்செடுப்போம். இப்போ வந்து ராசவள்ளி கிழங்கு வெந்தோன்னு இருக்குது. இதில் வந்து இந்த சைட்டில் இருக்கிற இந்த நுரை எல்லாத்தையும் எடுப்போம். எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சோண்டு உப்பு போடுவோம். கொஞ்சம் பாருங்க, ஒரு கொஞ்சோண்டு உப்பு டேஸ்ட்டுக்காக. சரியா? சவ்வரிசி வந்து இப்போ பாருங்க, வந்து அதை வடித்து எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்குள்ள தண்ணி கொஞ்சம் விட்டு அதை விட்டால் இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். அப்புறம் வந்து சேர்த்து செய்ய காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசவள்ளி கிழங்கு இந்த முக்கா பதம் வெந்துருச்சு. இதில் வந்து ஒரு 3 மேசக்கரண்டி பாலை விட்டு அதோட சேர்த்து வேக வைப்போம். இப்போ வந்து இந்த சவ்வரிசி இருக்குல்ல, அதையும் போடுவோம். அப்போ எல்லாம் ரெண்டும் சேர்ந்து வெந்து வரும். வடிவாக கலக்கி விடுங்க. என்ன சொன்னால் சவ்வரிசி ஒட்டாது பெரும்பாலும். என்னன்னு சொன்னால் நான் ஏற்கனவே அந்த தண்ணியெல்லாம் விட்டு வடிச்சு எடுத்துட்டேன். அதனால் இப்போ இந்த மாதிரி இதை வேக வைப்போம். இப்போ வந்து இதுக்குள்ள சீனியை போடுவோம். இது பாருங்க, முக்கால்வாசிக்கு மேலே வெந்துருச்சு. சவ்வரிசியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ சீனியை போட்டு கிளறுவோம்.
அடுப்பை வந்து கொஞ்சம் மிதமான சூட்டில் விடுங்கோ, ஆக கூட்டி விடாதீங்க. என்ன சொன்னால் சீனியும் போட்டாச்சு. இப்போ கிழங்கும் வெந்து வந்ததுனால கொஞ்சம் குறைச்சி விடுங்க அடுப்பை. இப்போ இதை கொஞ்சம் மசிப்போம், சரியா? இது கொஞ்சம் வேகிறதுக்கு நேரம் எடுக்குது. எனக்கு ஒரு 45 நிமிஷத்துக்கிட்ட இது தேவைப்படுது. மற்றது அந்த கட்டி அப்படி இப்படி இருந்தால் தான் சாப்பிடக்க டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மசிச்சு போட்டு இப்போ வந்து தேங்காய் பாலை விடுவோம், சரியா? தேங்காய் பாலை விட்டுட்டு கொஞ்சம் மசிச்சு விடுவோம். இப்போ தேங்காய் பாலை விடுவோம். நான் இன்னும் கொஞ்சம் மசிச்சு விட போகிறேன், ஏன்னா கட்டி கூட இருக்குது. அப்புறம் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை நிப்பாட்டிட்டேன். இப்போ இந்த மாதிரி அரை உரையாக அந்த கட்டி கட்டியாக இருக்கும். இப்படி சாப்பிட எனக்கு விருப்பம். வீட்டில் அப்படி சாப்பிடுவாங்க. இது கொஞ்சோண்டு ஏலக்காய் போடுறேன், கொஞ்சம். இப்போ அதையும் போட்டு கிளறி போட்டு எடுத்துருவோம். அருமையான ராசவள்ளி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான ராசவள்ளி கிழங்கு களி ஜவ்வரிசி போட்டு செய்தது நல்லா வந்திருக்கு, நல்ல பதமாக இருக்கு. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். எல்லாம் கணக்காக இருக்கு, அருமையாக இருக்கு. அநேகம் உங்களுக்கு பிடிக்கும், செய்து பாருங்கோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.